அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வேத ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றும். அப்படி அந்த ராசி மாற்றம் நிகழும் பொழுது சில சமயங்களில் கிரக சேர்க்கையானதும் நிகழும். இவ்வாறு நிகழும் சேர்க்கைகள் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளிலுமே அதன் தாக்கமானது காணப்படும். அந்த வகையில் அசுரர்களின் குருவான சுக்கிரன் மார்ச் மாதத்தில் மீன ராசியில் நுழைய உள்ளார். இந்த மீன ராசியில் ஏற்கனவே ராகு பகவானும் பயணித்தும் வருகிறார். இதனால் மீன ராசியில் ராகு மற்றும் சுக்கிரன் சேர்க்கை நிகழ உள்ளது. இந்த சேர்க்கையானது 10 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கின்றது. இந்த சேர்க்கையின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஒரு 3 ராசிக்காரர்கள் இந்த சேர்க்கையால் திடீர் பண வரவையும் பல்வேறு விதமான முன்னேற்றத்தையும் காணப்போகிறார்கள். அந்த 3 ராசிகள் யார் என்பதை பத்தி தான் இந்த பதிவில் இப்போ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு மிகவுமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ராகு சுக்கிரன் சேர்க்கையால் மிகப்பெரிய மாற்றத்தை தங்களுடைய வாழ்க்கையில் காணப்போகின்ற மிக முக்கியமான ராசி எதுவென்றால் தனுசு ராசி. தனுசு ராசியின் 4வது வீட்டில் ராகு சுக்கிரன் சேர்க்கை நிகழ்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமானதாக இருக்கின்றது. நல்ல பொருள் இன்பங்களை பெற வாய்ப்புள்ளது. பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களால் நல்ல நன்மைகளையும் பெறுவீர்கள். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், மருத்துவம் போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிலர் புதிய சொத்துக்களையும் வாகனங்களையும் வாங்க வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளாக இருந்தால் அந்த குறை தீரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும். வழக்கில் நல்ல தீர்ப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். இழுபறியான வழக்கில் நல்ல தீர்ப்புகளும் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக முடியும். வீட்டில் சுப காரியங்கள் வரிசை கட்டும். 10ல் ஒரு பாவி இருந்தால் பதவி யோகம் தேடி வரும் என்பார்கள். இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடிவுக்கு வரும். ராகு பகவான் வீடு வாகனம் வாங்கும் யோகத்தையும் கொடுப்பார். கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். சுக்கிரனின் மாற்றத்தால் சிலருக்கு வேலையில் இடமாற்றம், தொழில் மாற்றமும் வரலாம்.
பழைய கடன்கள் எல்லாம் அடைபடும். தொட்டது துலங்கும். நல்லவர்களின் ஆதரவும் கிடைக்கும். கேது யோகக்காரனாக செயல்பட்டு யோக பலன்களை வாரி வழங்குவார். தொழில் நிலை முன்னேற்றத்தை கொடுக்கும். யோகம் வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். இன்னும் 18 மாதங்களுக்கு உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிருங்கள். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படலாம். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் குறையும். முக்கிய பிரமுகர்களின் நட்புகளை கிடைக்கப் பெறுவீர்கள். வாய்ப்புகள் மேம்படும். செயல்களின் தன்மைகளை அறிந்து முடிவெடுங்கள். ராசிக்கு 10ஆம் வீட்டில் கேது அமர்வதால் பூர்வீக சொத்து தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். குலதெய்வ பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். காப்பீட்டு துறைகளில் சாதகமான சூழல் ஏற்படும். தூரத்து உறவினர்கள் பற்றிய தகவல்கள் கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை வீட்டை புதுப்பிக்கும் எண்ணங்கள் அதிகரிக்கும். கையிருப்புகளுக்கு தகுந்த விதத்தில் திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். தனவரவுகள் நன்றாக இருக்கும். தொழில் சார்ந்த வரவுகளும் நன்றாக இருக்கும். கடன்களின் ஒரு பகுதியையும் பைசல் செய்வீர்கள். தன்னம்பிக்கை வளரும். பணவரவு திருப்தி தரும். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். வாக்கு வன்மை அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். அறிவுத்திறன் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும். இதுவரை இருந்த தொய்வு நீங்கும். லாபம் அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்தும் கொள்வீர்கள். புதிய பதவி தேடி வரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமை வெளிப்படும். அதிக பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். இருந்தாலும் அதற்கேற்ற பண வருமானமும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். மேலும் இந்த பயிற்சியினால் மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் திடீர் போட்டிகள் விலகிவிடும். வீண் வார்த்தைகள் பேசுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரலாம். எடுத்துக்கொண்ட வேலைகளை கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். இருந்தாலும் எதிலும் எச்சரிக்கையாக ஈடுபடுங்கள். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கும் சூழ்நிலையும் உண்டாகும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் செலவுகள் குறையும். எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலமும் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதி நிலையும் உயரும். கடன் பிரச்சனைகளும் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் நீங்கும். குதூகலம் அதிகரிக்கும். அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். தொல்லைகள் நீங்கும். எதையும் எளிதாக செய்து முடிக்கும் திறமை உண்டாகும். பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். மனக்கவலை உண்டாகும். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலும் கவனமாக செயல்படுங்கள். மேலும் பரிகாரமாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் புற்று உள்ள கோவில்களுக்கு சென்று அங்கு இருக்கும் புற்றுக்கு பூக்களை சாத்தி மஞ்சள் மற்றும் குங்குமம் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள்.
9 முறை வலம் வந்து வணங்கி வருவது உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியின் 10வது வீட்டில் ராகு சுக்கிர சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இவர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையை மாற்றி நினைத்துக் கொண்டிருந்தால் இந்த காலத்தில் ஒரு புதிய வேலை உங்களை தேடி வரும். பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். வணிகர்கள் எதிர்பாராத அளவில் நல்ல நிதி நிலைமைகளையும் பெறுவீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். 10ல் ஒரு பாவி வந்தால் பதவியும் கூடவே வரும். 10ல் ராகு வருவதால் நல்ல வேலையும் பதவி உயர்வும் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். பிரபலங்கள் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் உதவியும் கிடைக்கும். வீடு வாகன வசதி பெருக்கும். வீண் அலைச்சல் நீங்கும். இனி திட்டமிட்டு எதையும் செய்வீர்கள். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து ஸ்தானத்தில் ராகு வருவதால் தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். நினைத்த மாதிரி வேலைவாய்ப்பு அமையலாம். நல்ல சம்பளம், வசதிகள் பெருகும். பழைய சரக்குகள் விற்று தீரும். வராமல் இருந்த பாக்கிகளும் வசூலாகும். வாடிக்கையாளர்களை கவரும் விதமாக புதிய சலுகைகளையும் அறிவிப்பீர்கள். திறமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவராக இருப்பீர்கள். வேலையில் இது நாள் வரை இருந்த பெரிய பெரிய பிரச்சனைகளாம் நீங்கிவிடும். வெற்றிகளை கொடுக்க போகிறார் ராகு பகவான். கஷ்டங்கள், கவலைகள் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும். மேலும் பரிகாரமாக புதன்கிழமை நாட்களில் விநாயகர் கோவில் சென்று அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு போடலாம். அடுத்த 18 மாதங்களுக்கு உங்களுக்கு நன்மையே நடைபெறப் போகின்றது. ஒவ்வொரு முயற்சியும் காரியமும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பொற்காலமாக அமையப் போகின்றது. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசியின் 11வது வீட்டில் ராகு சுக்கிர சேர்க்கை நிகழ்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வருமானத்தில் உயர்வு ஏற்படுவீர்கள். சிலர் புதிய வருமான ஆதாரங்களையும் பெறுவீர்கள். சுக்கிரனின் அருளால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலை மிக வலுவாக இருக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். முதலீடுகளால் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வணிகர்கள் எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை தரும் ஒரு பெரிய ஒப்பந்தங்களையும் பெறுவீர்கள். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் பயணம் செய்கின்றார். குரு வீட்டில் ராகு சென்று அமர்வது உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தையும் அதன் மூலம் எதிர்பாராத பண வருமானத்தையும் பெறப்போகிறீர்கள். அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. ராஜயோகத்தினை பெறப்போகிறீர்கள். திடீரென உச்சத்திற்கு செல்வீர்கள். ராகு பகவான் வேலை, தொழில், போட்டி பொறாமைகளை ஒழிப்பார். அடுத்தவர்களின் சூழ்ச்சியால் நீங்கள் மாட்டிய பிரச்சனைகள் இனி தானாகவே மறைந்துவிடும். பாகப்பிரிவினை, சொத்து வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் எல்லோரும் மகிழ்ச்சியான செய்திகளையே சொல்வார்கள்.
தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெற்று உயர்கல்விக்கு செல்வீர்கள். உடல்நிலை உற்சாகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே பாசமும் நேசமும் அதிகரிக்கும். 11ஆம் வீட்டில் ராகு அமர்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகின்றது. அடுத்த 18 மாதங்களுக்கு உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்தான். மேலும் அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு நன்மை கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். மேலும் பரிகாரமாக ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு சாதகமான மகாவிஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதும், ராகு கேதுவின் கெடுப்பலன்கள் கட்டுக்குள் இருக்க பெருமாள் ஆலயங்களில் இருக்கும் கருட பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.